இன்றைக்கு சட்டம், சிறைத்துறை, இந்த நீதி நிர்வாகம், இந்த இதில் மானிய கோரிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தோம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமை பிரச்சனை, சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்காக ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தோம். எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது. இந்த மானிய கோரிக்கையை பொறுத்தவரையில் நாங்களும் எவ்வளவோ தூரம் உள்ள வாதாடணும், போராடணும். எப்படி என்னன்னா, அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு, அதுக்கான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அதை ஒரு உறுதிப்படுத்தணும்னா இங்கே இருக்கிற மக்கள் தொகையை என்னென்ன சமுதாயத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்கிறத ஒரு புள்ளி விவர கணக்கை கொடுக்க வேண்டும். இவங்க சென்சஸ்ங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. அதை பற்றி நான் உள்ளே போக விரும்பலைங்க. இவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அங்கே இடஒதுக்கீடும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவங்க இதே மாதிரி இவங்க இடஒதுக்கீடுல இருக்கிற ஜார்க்கண்ட்லேயும் அதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா மாநிலத்திலையும் எடுக்கும் பொழுது இதை நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் மாநில சுயாட்சி பேசுகிறோம், மாநிலத்துக்கு அதிகப்படியான அதிகாரம் வேணும்னு பேசுகிறோம். ஆனால் நமக்கு இருக்கிற அதிகாரங்களை மற்ற மாநிலங்கள் பயன்படுத்துகிறார்கள். ஏன் நம்ம மாநிலம் பயன்படுத்தலை? இன்றைக்கு சட்டத்துறை அந்த மானிய கோரிக்கையில் அதற்கான ஒரு அறிவிப்பு வரும் என்று மிகுந்த ஆவலோடு நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே சமூக நீதியை பற்றி அக்கறையோடு இருக்கிற அனைத்து கட்சியும் எதிர்பார்த்தார்கள், அனைத்து மக்கள் எதிர்பார்த்தார்கள். எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை இந்த இந்த மானிய கோரிக்கை அளித்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து எங்களுடைய தொடர்ந்து இது எப்படின்னா, நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சங்கமோ எங்களுடைய நலனுக்காக மட்டும் இதை நான் கேட்கல. தமிழ்நாட்டு மக்களுடைய உயிர்நாடி பிரச்சனை சமூக நீதி. இந்த சமூக நீதி காக்கப்படணும். அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக தொடர்ந்து கேட்டு வருகிறோம். என்ன காரணமோ தெரியல, சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம் அதற்கான அறிவிப்பு வெளியிடுவதிலே காலதாமதம் படுத்துகிறார்கள். தயவு செஞ்சு இந்த இதில் இல்லைனாலும் கூட பிற்படுத்தப்பட்ட நலத்திற மானிய கோரிக்கைகள்னாச்சும் அதற்கான அறிவிப்பு வெளியிடணும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.